தினம் நீ தேடும் வாழ்க்கை உன்னை தினம் தேடுதே, அதற்கான நேரம் வரும்போது உன்னை சேருமே. மிக அற்புதமான வரிகள். நிச்சயமாகவே நான் தேடுற ஒரு வாழ்க்கை ஒரு பிஸ்னஸ் உமன் ஆண்ட்ரப்ரனராக இருக்கணும். நிறையா பெண்கள், ஆதரவில்லாத பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும். அதன் மூலமாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் எல்லாருக்குமே. முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸு. என்னோடய ஃபோக்கஸ் ஏரியா ஃபுல்லாகவே ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் மட்டும்தான். காரணம் என்னென்னா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக என்னோடய வாழ்க்கையில் நான் நிறையவே என்னுடைய கனவுகளுக்காக நான் போராடிட்டுருக்கேன் இன்ன வரைக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக என்னோடய கனவுகள் நிறைவேறும்னு நான் முழுசாக நம்புகிறேன். நான் கஷ்டப்பட்டு தான் படித்தேன். பெரிய வசதியான குடும்பம் அப்படின்லாம் கிடையாது. அம்மா அப்பா எல்லாருமே கூலி வேலை செஞ்சு தான் படிக்க வச்சாங்க. சாப்பாட்டுக்கு, துணிக்கு, இருக்கிற இடம், மழை வந்தால் தண்ணி வந்துடும். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். படிப்பு நம்ம படிக்கும்போது நிச்சயமாக எதிர்காலம் தலையெழுத்து மாறும் அப்படின்னு முழுசாக நம்பினேன். ஆனால் எதிர்காலம் வந்து நம்ம நினைக்காத மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நான் படித்த புத்தகங்கள் doctor A P J Abdul Kalam sir, doctor A P J Abdul Kalam sir நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர், அவருடைய புக்கு, அதுக்கு பிறகு நிறைய அறிவியல் விஞ்ஞானிகள், லைப்ரரியில் போயிட்டு நான் படிக்கிற புத்தகங்கள், இவைகள் எல்லாமே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுத்துச்சு, ஒரு மோட்டிவேஷனை கொடுத்துச்சு. நான் சந்திக்கிற மனிதர்களை விட புத்தகங்கள் மனிதர்களை விட அதிகமாக என் கூட பேசினாங்க. அவங்க கூட நான் பேசினேன். புத்தகங்கள் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை வரலாறை நான் படிக்கும் பொழுதும் அவங்களோட வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை நான் படித்து உணரும்போதும் என்னோடய வாழ்க்கையில் அவங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எனக்கு கொடுப்பாங்கன்றதை நான் முழுசாக நான் நம்புகிறேன். என்னோடய வளர்ச்சிக்கு, என்னுடைய முன்னேற்றத்துக்கு நான் எவ்வளோ அவமானப்பட்டாலும், அசிங்கப்பட்டாலும், என்னை கேவலப்படுத்தினாலும் எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து இன்றைக்கும் நான் வாழுறேன்னா அதுக்கு புத்தகங்கள் தான் ஒரே காரணம். என்னோடய வாழ்க்கையில் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸை நான் பார்ப்பேன்னு நினச்சி பார்க்கல கனவுல கூட. ஆனால் என்னோடய பாப்பாவுக்கு டென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகும்போது அதுக்கு பக்கத்து பில்டிங் தான் இந்த ஆஃபீஸு. உண்மையிலேயே இந்த ஆஃபீஸ் வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இந்த ஆஃபீஸ்லேருந்து நான் ஒரு நாளைக்கு என்னோடய அப்பாயின்மெண்ட் லெட்டரோடு நான் வருவேன். வரும்போது நிச்சயமாக என்னை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நான் தலை நிமிர்ந்து வாழுவேன்.